மாமா வணக்கம்.
வாங்க. பூரா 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 உலகம் பூரா போகணும். சும்மா இங்கேயும்
மாமனே ஆல்ரெடி உலகம் பூரா போயிட்டாரு. மாமனுக்கு மேலே பண்ணி என்னங்க
Arisiyum Paruppum உலகம் பூரா போகணும்.
மாப்பிள்ளை புத்த வந்தீங்களா?
வந்துட்டேங்க, ஒரு மணி நேரம் ஆச்சு.
நாளை காலையிலேயே வந்துருங்க.
வந்துடுறேங்க.
நேரத்துலேயே வந்து எடுத்துருங்க.
நாளைக்கு காலையில் சாயங்காலம்
ஆ சாயந்தரம் இல்லை, நாளைக்கு சாயந்தரம் என்ன இருக்குது?
நம்மளுக்கு காலையிலேங்களா?
காலையிலேயே எல்லாம் நல்லா எடுத்துடுறோம்.
சிவ சிவன்
ஒரே நிமிஷம்.
நானும் உள்ள போயிட்டு
ஆ போயிட்டு வந்துரு. அப்படியே ஒரு மைக்கு ஏதோ வருது.
சொல்லுயா. ம் ஏன் எங்கே இருக்கிற? எங்கடா நேரா? நேரான எங்கடா? ஓகே ஓகே, பாட்டு பாட்டேன். ஓ ருத்ரானு கூட தானா? ருத்ரா லைவ் ஓட்டுறந்த ஃபோன்லேயே லை ஃபோன் பண்ணான்னு அதை கட் பண்ணி விட்டேன். இந்தலவா
யூடியூப் சேனல் நேம் என்னன்னா
Arisiyum Paruppum, Arisiyum Paruppum.
அரிசியும் பருப்பும்.
காட்டும் ப்ரோ. ம் லைவ் வருது. லைவ்னு இருக்கு பாரு, லைவ்னு இருக்கு நமக்கு. மொதல் லைவ்னு இருக்கா?
வணக்கம்.
டச் பண்ணுங்க. இல்லை என்ன
நான் பல வருஷமா
ஃபோன் ஃபோன் கொடு bro.
Hello check hello check hello check hello check check hello check. Anna mic
okay.
Hello check
ரெண்டுல ஆ
hello check check. Anna mic check பண்ணிக்கலாம். On பண்ண. Check hello hello check hello check. Anna mic மட்டும் கொஞ்சம்
வருதுடா.
செக்.
டூ பாயிண்ட் ஓடி இதான் காட்டுதுன்னா யூடியூப்ல இதானே காட்டுது.
டூ பாயிண்டில் ரெண்டு மாதிரி சிம்பர் தான் போட்டுருக்கு. அது டூ பாயிண்ட் போகல, கட் பண்ணிட்டேன்.
Hello check.
ரெண்டு லைவ் வரும் பாரு. ஆ போ, அங்கே வா, அங்கே வா, ஓடி அங்கே போடா.
வேலனே செந்தமிழ் வித்தகா
ஆ
வேலனே செந்தமிழ் வித்தகா நீ கொண்ட வெற்றி வடிவேலும் எங்கே?
ஆ
விண்ணவர் குறை தீர்த்த விமலனே நின்னருமை வெஞ்சேவர் கொடியும் எங்கே?
ஆ
கோலாகல குமரி வெள்ளி தெய்வானையுடன் கொண்ட கோலமையில் தானும் எங்கே?
ஆ
கோணேந்தியுந்தன் முன் குழந்தையாய் வந்தமே குமரனே ஆறு முகனே.
தரரரே
ஆ
தரரரே
செய்ய
தகதிகதோம் திகதிகதோம் தாதாதைய தைய தருகிறதை.
நாம் செய்ய தானே நானே நானே நானே.
தனனே நானே நானே நன்னா.
செய்யத்தானே நானே நானே நன்னா நன்னா தனனே நானே நானே நன்னா.
ஜெய் ஜெய் முந்தியுமே கவிநாயகனே
ஹே ஆமா செய்யத்தானே நானே நானே நன்னா நன்னா தனனே நானே நானே நன்னா.
மகனா. ஜெய் ஜெய் கந்தரும் வள்ளி துணை என்று நம்பி கத்தருளாய் வரம் தந்தருளாய்.
ஆமா செய்யத்தானே நானே நானே நன்னா நன்னா தனனே நானே நானே நன்னா.
முந்தி வர முகம் அது கணபதி முன்னவா.
செய்யத்தானே நானே நானே நன்னா நன்னா தனனே நானே நானே நன்னா.
மாலை மூக மணிவேலந்தோணி அது ஒற்றுமையாய் கும்மி ஆடுகிறோம்.
செய்யத்தானே நானே நானே நன்னா நன்னா தனனே நானே நானே நன்னா.
கணபதி முன்னடவாய்.
செய்யத்தானே நானே நானே நன்னா நன்னா தனனே நானே நானே நன்னா.
நல்ல கணபதி பிள்ளையாரே எங்கள் நபிலெழுந்த சாதியா.
செய்யத்தானே நானே நானே நன்னா நன்னா தனனே நானே நானே நன்னா.
ஆடுவார் உண்மை அன்னம் போலே எங்க உங்க பாளையத்தின் மண்ணின் மீதே.
செய்யத்தானே நானே நானே நன்னா நன்னா தனனே நானே நானே நன்னா.
காவடிகள் கொடி வரக்கு மூடாங்க கோடி வரக்கு மூடா.
செய்யத்தானே நானே நானே நன்னா நன்னா தனனே நானே நானே நன்னா.
சேத்து மண்ணிருந்து பிரசாதம் தானாகும் எங்க ஊரு அந்த சோமனூரா.
செய்யத்தானே நானே நானே நன்னா நன்னா தனனே நானே நானே நன்னா.
நெல்லும் போதும் நான் விளைஞ்சு நின்ன எங்க அற்புதமான ஊருயா.
செய்யத்தானே நானே நானே நன்னா நன்னா தனனே நானே நானே நன்னா.
பட்டி காத்த எங்க தந்தருமான் மதே மதே பவனே வந்தருளா.
செய்யத்தானே நானே நானே நன்னா நன்னா தனனே நானே நானே நன்னா.
பட்டி காத்த எங்க மாதேஸ்வர சாமியே வந்தருளாய் வரம் தந்தருளாய்.
செய்யத்தானே
பட்டி பெருக வேணுமையா எங்க பட்டி காத்த மாதேஸ்வரரே. பட்டி பெருக வேணுமையா, அந்த பல்கல சோனரிய வேணுமையா. ஆத்திலே தல குளிச்சு வந்து உந்தன் குடி மண்ணெடுத்தா போதுமையா. ஆ ஏ உஞ்ச பாளையத்து மண்ணின் மேலே மக தான மாதேஸ்வர சாமி. நாலு வேதம் மோதி வைத்தோமையா, உன்னை கலசத்தில் கும்பம் செய்தோமையா. கையெடுக்கு மக்களுக்கு ஐயா கருணை கொடுக்கும் மாதேஸ்வரா. நானே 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 நன்னா நானே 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 நன்னா. ஒரே ஜெய் ஜெய் அடுதுவாய் கும்மி அன்னம் போலே எங்க உங்க பாளையத்து மண்ணின் மேலே. ஆஹா ஓடானோ நானே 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 நன்னா நன்னா நானே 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 நன்னா. பெருமகில் எரி விளையாடு முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசு முகம் ஒன்று. பெருமயில் எரி விளையாடு முகம் மொழி பேசு முகம் ஒன்று. ஆஹா, ஒரு மணியார்கள் மீது வைத்த முகம் ஒன்று, ரூபாய் தாங்கி நின்ற முகம் ஒன்று. நாடுவாடும் சுடரை வைத்த முகம் ஒன்று, பள்ளி மரம் உறவ வைத்த முகம் ஒன்று. ஆறுமுக காவடிகள் பழனி போகும் ஆடும். ஆறுமுக காவடிகள் சென்னி மலை போகும், சென்னி மலை சென்றடைந்து அனல் ஓடி ஏறும். ஆஹா, இல்லாதி இல்லாத காவடிகள் உண்டு, உலகம் தாண்டி நிற்கும் காவடிகள் உண்டு. ஆறுமுக வேலவனின் காவடிகள் ஆட்டம், பாளையத்தில் வெகு ஜோராய் நாடும். ஆஹா, கேச மலை சென்னி மலை நாதா, கேவாரணி மலை கொண்டிருக்கும் வேலா. ஆஹா, தோளில் காவடிகள் எடுத்து வைத்து ஆட்டம், காலில் சலங்கை கட்டி ஆடி வந்தோம் தீரா. கொஞ்ச காவடிகள் என்று சொன்னால் போதும், ஊரே மேய்ச்சி நிற்கும் ஆடல் இங்கு ஆடும். கொங்கு மண்டலத்தில் ஆடும் ஆட்டம் எல்லாம் உங்கள் நல்ல பல காவடிகள் பேசும். ஆஹா, கேடி மலை முதல் கேடி வரைக்கும் வாழ்ந்திருக்கும் எங்கள் காவடிகள்.
தாரா தைய தைய தருகிறது. சென்னி.
சென்னை குலநகர் வாசன் தமிழ் தேரும் அண்ணாமலைதாசன். சென்னை குலநகர் வாசன் தமிழ் தேரும் அண்ணாமலைதாசன். செப்பும் சகமெச்சிய மதுர கவியவனே புயவரையில் புனைதீரன் அயல் வீரன். செப்பும் சகமெச்சிய மதுர கவியவனே புயவரையில் புனைதீரன் அயல் வீரன். வண்ணமயில் முருகேசன் பள்ளி பதம் பணிநேசன். வண்ணமயில் முருகேசன் பள்ளி பதம் பணிநேசன். ஊரே வரமே தரு கழுகாசலபதி கோயிலின் வளம் நான் மறவாதே சொல்வேன் மாதே. ஊரே வரமே தரு கழுகாசலபதி கோயில் வளம் நான் மறவாதே சொல்வேன் மாதே. கோபுர தூதங்க தூவி தேவ கோபுர தூக்கப்பனேவி. கோபுர தூதங்க தூவி தேவ கோபுர தூக்கப்பனேவி. கண்கள் கூச பிரகாசத்தொழி மாசற்று விலசத்தொடு கோலவும் பூவி பலவும். கண்கள் கூச பிரகாசத்தொழி மாசற்று விலசத்தொடு கோலவும் பூவி பலவும். சந்நிதியில் தூத ஸ்தம்பம் தாவி வருகின்ற கும்பம். சந்நிதியில் தூத ஸ்தம்பம் தாவி வருகின்ற கும்பம். எங்கும் மகராசிய வடிவார் பல கொடி சூடிய முடி மீதே.